லாரிக்குள்ள Dress போடாம நிக்குது நீ வெளிய Dress போட்டுட்டு நிக்கிற ஏய் ஓ மிஸ்ஸ் ஓவரா பேசுறா சொல்லி வை அவ என்னையே அப்படிடா கால கலமா பேசிக்கிட்டு இருக்கா ஒண்ணே பேசல மட்டும் கண்டுக்கணுமா அதான் அதெல்லாம் உங்களுக்கு பரவடா அதுல உங்களுக்கு பெருமையாடா எல்லாம் ஒண்ணால வந்தது உன்ன யாருமே இந்த ரூட்ல எனக்கு வீடு கட்டி வைக்க சொன்னது ஒன்னு வீட்டை மாத்து இல்லடி ரூட்டை மாத்து நான் நான் எந்த வழியா நான் வெளிய போறது வேணன்னா நானே என் புருஷன பிரிட்ஜ் கட்டி கொடுக்கற அதல போறா நல்ல ஐடியா மேயர் இது விஷயமா பேசுறேன்

அவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா என் கிளப்பையே அடிச்சு உடைச்சு நாசம் பண்ணிட்டாங்க ஐயா அப்படியா ஆமாய்யா போய் பாரு இங்கிலீஷ் படத்து கிளைமாக்ஸ் மாதிரி டேமேஜ் ஆகி கிடைக்குது கிளப்பு ஏன் அப்படி பண்ண இப்போ எனக்கு நடந்த இன்சல்ட்டுக்கு என்ன பண்ண போற என்னமா இப்படி பேசுறீங்க நேரா போற எல்லாரும் செருப்பால் அடிக்கிற மொத்த குடும்பத்தையும் உங்க காலத்துல மாட்டி இருக்காங்க சொல்ற ஃபாலோ மீ அதுலயும் ஒரு டேஞ்சர் என்ன அவளே எல்லா ஸ்லம் பீப்பிள் ரவுடி எலிமென்ட்ஸ் போனோம்னா பெண்டை கட்டிடுவானுங்க நம்ம உயிர்க்கே ஆபத்தா போயிருமே அடியால் வச்சு அடிப்போம்

பணக்காரனுக்கு ஏழைக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனை இந்த நேரத்தில் நம்முடைய ஒற்றுமை நம்ம காமிச்ச ஆகணும் ஏன்னா நம்ம எல்லாரும் பணக்கார வர்க்கம் ஜிந்தாபாத் ஷராஹம் இது என்ன சித்திர பொருட்காட்சியை வேடிக்கை பார்க்குற மாதிரி பார்க்கறேன் என் கிளப்பை அடிச்சு நொறுக்கிட்டு இவன் விழா கொண்டு அடிக்கிட்டு இருக்காங்க அதை வேடிக்கை பார்க்குறியா கூப்பிடுமே அந்த பண்ணி பற்றி வத்தல் முறுக்கு பற்றி எல்லாம் வெளியே கூப்பிடியா எல்லாரும் வெளியே வாங்கினா இல்லை நான் மொத்த குடும்பத்தையும் வீட்டோட வச்சு கொளுத்தி போடுவேன் இருக்கிற தைரியத்தில் தான் சவுண்டே விட்டேன் உன் பேர் உண்மையிலேயே கத்தியா இருந்தா நீ சரியான ஆம்பளையா இருந்தா கொளுத்தியா பா இனி என் ஃபாதர் மேலே ஃபயர் பாக்ஸ் சுற்றி போடுறான் உயிரோடு இருக்கும்போது ஒரு கொல்லி வைக்க பார்க்குறேன் நீ பார்த்து சும்மா நிற்கிறேன் வைப்பான் என்ன

தெரி <laughs> <laughs> மாமாரியா உடச்சேன் டிரைவர் டிரைவர் அடிக்கிறாங்க